சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த, தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம், ஜகத்திரட்சகனே நமஸ்காரம். தரணியின் மானுடர் உயிரடைந்தோங்க, தரணியின் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். பரிசுத்த ஆவி நமஸ்காரம், பரமசற்குருவே நமஸ்காரம். அரூபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும், அரூபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம், மூன்றிலொன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்திரா, கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்திரா, நித்ய த்ரியேகா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த, தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். இப்பொழுது இன்று மாலை நடந்த விளையாட்டுப் போட்டியிலே வெற்றி பெற்றவர்களுக்கு இப்பொழுது பரிசு வழங்க இருக்கிறது. நீங்கள் பரிசுக்குரியவர்கள் உடனடியாக நீங்கள் வந்து முன்பதாக வந்து பரிசை பெற்றுச் செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல்ல சிறுவர் ஓட்டப்பந்தயம் எல்கேஜி யூகேஜியில் முதல் பரிசு மேட்லின் ஆன்சி.
எல்லாரும் நல்லா கைத்தட்டுங்க. ரெண்டாவது பரிசு ஐவின். ஐவினா பியர்லினா எங்க போ? ஐவின் தானா? ஐவின். ஐவின். அடுத்தால
ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து
இது கொடுத்தாச்சு.
இது ஐவின்.
ஆமாம், ஐவின். இந்த ரெண்டும் கொடுத்தாச்சு.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு போட்டோம். அது வந்து ஜெப்ரிக்சன்.
அடுத்ததா முதலாவது வகுப்பு ஓட்டப்பந்தயம் ஜெப்ரிக்ஷன் முதல் பரிசு ஜெப்ரிக்ஷன். ரெண்டாவது பரிசு பியர்லின் கிறிஸ்டா. பியர்லின். அடுத்தது ரெண்டாம் மூன்றாம் வகுப்பு ஜோவின் முதல் பரிசு ஜோவின், ரெண்டாவது பரிசு மீகா இம்மானுவேல். ஜோவின் ரெண்டாவது இம்மானுவேல். அது நான்காம் ஐந்தாம் வகுப்பு அகன்யா முதல் பரிசு, மெல்வினா ரெண்டாவது பரிசு. அகன்யா.
ஐந்தாம் ஆறாம் வகுப்பு ஓட்டப்பந்தயம் first prize Rohan, second Jerlin. ஏழாம் எட்டாம் வகுப்பு ஓட்டப்பந்தயம் first prize Alvin, second Dinesh. கல்லெடுத்தல் போட்டி first Jobal, second Meega Emmanuel. கேர்ள்ஸுக்கான கல்லெடுத்தல் போட்டி ஃபஸ்ட்டு ஜெர்லின், செகண்ட் ஜெசிகா. சிறுவர்கள் பாட்டிலில் நீர் நிரப்புதல் ஃபஸ்ட்டு அன்பரசி, செகண்ட் மேகலா. பாட்டிலில் தண்ணீர் நீர் நிரப்புதல் ஃபர்ஸ்ட் அகன்யா, செகண்ட் மெல்வினா. ஆண்களுக்கான போட்டியில் ஃபர்ஸ்ட் யூதா, செகண்ட் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன் வரல.
சிறுவர்களுக்கான பாட்டிலில் நீர் நிரப்புதல் first Dinesh, second Joel.
Dinesh.
Dinesh.
வரல.
Second Joel. பெரியவர்களுக்கான பாட்டிலில் நீர் நிரப்புதல் first Annaselvi, second Jenila. Jeni. Lemon on the spoon first Anbarasi, second Megala. Lemon on the spoon சிறுவர்களுக்கு first Aganya, second Jerlin. Lemon on the spoon பெரியவர்களுக்கு first Gnana Jemila, Annaselvi. Lemon on the spoon boys first Anbu Selvan, second Yudha.
வரல.
யூதா. வாளியில் பந்து போடுதல் boys first Rohan, second Dinesh. வாளியில் பந்து போடுதல் கேர்ள்ஸ் ஃபர்ஸ்ட் செகண்ட் தினேஷ்.
வரல, வரல.
வாளியில் பந்து போடுதல் girls first Kanishta, second Melvina. Second Melvina. Kanishta. வாளியில் பந்து போடுதல் சிறுவர்களுக்கானது ஃபர்ஸ்ட் செகண்ட் மேகலா. அப்புறம் ஜோஸ்னா செகண்ட் பிரைஸ். செகண்ட் ரெண்டு பிரைஸ் போட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்கு. ஆமாம், ரெண்டு பேருக்கு போட்டிருக்காங்க. செகண்ட் பிரைஸ் ரெண்டு போட்டிருக்காங்க.
அர்ஜுன் பையனு.
வாளியில் பந்து போடுதல் பெரியவர்களுக்கானது first Shanthi, second Surekha, Annaselvi. Second ரெண்டு பிரைஸ். ஒன்று.
வாளியில் பந்து போடுதல் வாலிப ஆண்கள், first Bharath, second Jebastin. Music ball, first Megala, second Shalini. First மே ஆ இல்லை, செகண்ட் பிரைஸ். பானை உடைத்தல் செபஸ்டின்.
குலுக்கல் போடணும் தானே?
லக்கி பிரைஸ்.
எத்தனை? நாலா? நாலா?
இது நானும் ஒரே பிரைஸ்.
ஒரே.
இது ஒரே பிரைஸ் தானே? ஒரே நம்பர் தானே?
இல்லை.
தனித்தனியாவா?
இது தனித்தனியா. அப்ப மொத்தம் அஞ்சு பிரைஸ் வருது, அப்படிதானே?
இல்ல சார்.
அது ஒன்று, இது நாலு.
கூட.
இது கொடுத்தாச்சா, கொடுக்கலையா இது?
இங்கே பிளேட் இருக்கு.
இது மீதியா? உங்க வச்சிருமா?
இது எக்ஸ்ட்ரா சார்.
ஆமா, இதுல கொடுக்கக்கூடிய என்ன?
இது
இது கொடுக்கணும், கொடுக்கக்கூடியது.
இது லக்கி பிரைஸ் ஒன்று ஒன்று.
சரி, இப்போ சின்ன பிள்ளைல எடுக்க சொல்லுமா, பிள்ளைல எடுக்க சொல்லுமா? சரி. ஓடியா வா, ஒரு சீட்டு எடுங்க. வா வா வா, ஓடியா. 40ஆம் நம்பர் 40 யார் வச்சிருக்காங்க? கிளாப் பண்ணுங்க யாரும். Very good. என்ன பிரைஸ் கொடுக்கணும்? இதான். ஆ ஆ ஆ எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. ஆ, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
ஒண்ணா வேற எடுக்காம 44. இல்லை, 44.
எடு, இதுல ஒன்று எடு.
அதை கீழே போட்டு இதை எடு. அதை வச்சுக்க, அதை நீ வச்சுக்க, அதை வச்சுக்க. 70. 70. என்ன என்ன பாருங்க. Right, very good. 19. இன்னும் ஒன்று தானே? இன்னும் ஒன்று தானே இருக்கா? யாராவது எடுக்கீங்களா? அப்படியா? 27. 27. இன்னொரு 4 பரிசு. இந்த நாலும் நல்ல பிளேட், நிறைய சாப்பிடலாம். 30. 30. 30.
64. 64 தானா?
அடுத்த நீ எடு. எனக்கு அடுத்த நீ எடு.
9 9 9. 31 31. இன்னும் ஒரே ஒரு பரிசு. எதை எது எதை எடுக்கன்னு யோசிக்கணும். 67. ஆ ஆ சரி. ஆ
அதான் அதனால் அவங்களுக்கு ஒரு பிரைஸு
ஆ பிரைஸ் கொடுக்கணுமா? ஆ இந்த விளையாட்டு போட்டியை நடத்துவது ரொம்ப கஷ்டம், அப்படிதானே உங்களுக்கு தெரியும். அதை அதாவது அவுட் ஆனாலும் போக மாட்டாங்க, அவங்க கரெக்டாக தீர்ப்பு சொல்லி நல்லா நடத்தணும். அதை மிகவும் திறமையாக நடத்தி கொடுத்த சகோதரர் செல்வகுமார் அவர்களுக்கு பெரிய பரிசுலாம் இல்லை, உற்சாகப்படுத்துவதற்காக ஒரு சிறப்பு பரிசு. எல்லாருக்கும்.
எல்லாம் அவன் வந்து நீ எல்லா காரியங்களுமே ஆலயத்தில் அவன் இது பண்ணுவான்.
அடுத்ததாக அபியூத். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடத்த வரும்போது அல்லது மற்ற நாட்கள்லையும் நிறைய வேலைகள் செய்வது அபியூத் தான். நல்ல வேலை செய்வார். தம்பியை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக, நல்ல சரீர சுகத்தை கொடுக்கும்படியாக நீங்கள் யாரும் ஜெபியுங்கள். அவருக்கு ஒரு ஆலயத்தின் சார்பாக ஒரு நினைவு பரிசு. டைம் ஆயிட்டு.
அண்ணா அண்ணன் பேர் சொல்லுங்க. அண்ணா வாங்க, நீங்க கொடுங்க. நீங்க தான் கொடுக்கணும். வாணே. பண்ணி கொடுங்க. என்ன சொல்ல? இந்த வா, நீ வா. இந்த வாணே.
சபை மக்கள் சார்பாக ஜான் சார் அவர்களுக்கு பழத்தட்டு கொடுக்கவும்.
இப்பொழுது ஒரு பரிசு மெர்லிக்கு இப்பொழுது வழங்குகிறோம். மெர்லி. ஆமாம், நான் நேற்றைய தினத்தில் அறிவிப்பு கொடுத்தேன். ஏன்னா நேற்று நீங்கள் எல்லாருமே thank you, ஆலயத்தை எல்லாருமே நேற்று பார்த்துருப்பீங்க, அப்படிதானே? ஃபுல்லாக காய் எல்லாம் விதைச்சி போட்டிருந்த காய்கறி அந்த எல்லாமே நிறைய கிடந்து ஆலயம் ஃபுல்லாக நன்றாக ஆலயத்தை பெருக்குவதற்கு சுத்தம் செய்வதற்கு ரொம்ப உதவியாக இருப்பாள். அவளையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். இப்பொழுது நாம் ஜெபித்து நிறைவு செய்வோம். உங்கள் எல்லாருக்கும் ஆலயத்தின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த ஐக்கியத்திலே நம்ம நிலைத்திருப்போம். எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் இல்லாமல் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாய், ஏன்னா ஒற்றுமை வந்து வேற எங்கேயும் இல்லாட்டாலும் எங்கே இருக்கணும்? நம்மகிட்ட இருக்கணும். ஏன்னா மற்றவர்களுக்கு நம்ம முன்மாதிரியா இருக்கணும். அதனால நமக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் இல்லாம, சின்ன கருத்து வேறுபாடு ஒரு வந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறோம். அதனால நம்ம அதனால நம்ம ஒற்றுமையோடு நம்ம ஆண்டவரை ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் வருகிற நாட்களிலும் நம்முடைய சந்ததிகளையும் குடும்பங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வருஷத்திலும் இந்த பண்டிகை நாட்களை ஆசரிக்க நீர் கிருபை செய்தீர். வெளியிடங்களிலிருந்து இந்த திருச்சபையின் மக்கள் வந்து பண்டிகை ஆசரிக்க நீங்க கிருபை செய்தீங்க. வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சபையில் உள்ள மூப்பர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் குடும்பங்களை நீங்க ஆசீர்வதிங்க. இந்த நாளின் இரவு வேளையை உம்முடைய கரத்தில் தருகிறோம். நல்ல நித்திரை தந்து காத்துக்கொள்ளுங்க. தொடர்ந்து நாங்கள் உமக்கு சாட்சியாய் வாழ, உம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை ஆராதிக்க, தொழுது கொள்ள கிருபை செய்யுங்க. குறைகள் குற்றங்களை மன்னிங்க. மீதியான நேரத்தை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோட போய் வருவோம். ஸ்தோத்திரம்.